கோல்டு, டைமண்ட், ஆன்டிக், குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு 020 89 00 0194.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிங்கள மக்களை முந்திக்கொண்டு ரணிலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் மஹிந்தவின் எடுபிடிகள். ரணிலுக்கே சம்பந்தன் ஆதரவு, ஐக்கிய தேசிய கட்சி அதீத நம்பிக்கை. தமிழ் மக்களுக்கு பலமான ரணிலின் முடிவுகள். ரணிலின் உரை தேர்தல் நாடகமே, எதிரணிகள் சாடல். காலாவதியாகும் கடவுச்சீட்டுகள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். போதைப் பொருள்களுக்கு விசேட தள்ளுபடி, விற்பனை செய்த தம்பதியினர் கைது.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிங்கள மக்கள் ஆதரவு தெரிவிப்பதற்கு முன்னர் மஹிந்தவின் எடுபிடிகளான விநாயகமூர்த்தி முரளிதரன் மற்றும் சிவநேசதுரை சந்திரகாந்தன் ஆகியோரே ஆதரவு தெரிவித்துள்ளனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அத்துடன் தமிழ் மக்களை விரோதிகளாக பார்க்கும் ராஜபக்ச குடும்பம் மற்றும் அவர்களின் பினாமிகளை இந்த ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும். அவ்வாறான ஒரு மாற்றம் இந்த வருட தேர்தலின் ஊடாக இடம்பெற வேண்டும் என ரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் தீர்மானத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா. சம்பந்தன் எடுப்பார் என்று நம்புகின்றோம் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், இலங்கையில் மிகவும் அரசியல் அனுபவம் வாய்ந்த சிங்கள தலைவர்களில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முக்கிய இடம் வகிக்கின்றார். இதேவேளை மிகவும் அரசியல் அனுபவம் வாய்ந்த தமிழ் தலைவர்கள் ரா. சம்பந்தன் முக்கிய இடம் வகிக்கின்றார். இருவரும் தவிர்க்க முடியாத ஆளுமைகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் தீர்மானத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா. சம்பந்தன் எடுப்பார் என நம்புகின்றோம். அத்துடன் அந்த தீர்மானத்தில் வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகளின் தலைவர்களும் இணங்குவார்கள் என்று நம்புகின்றோம். எனவே வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் அமோக வாக்குகளால் ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெறுவார் என்று நம்புகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய முடிவுகளையே ரணில் விக்ரமசிங்க தற்போது வரை முன்னெடுத்து வருகின்றார் என கொழும்பு பல்கலைக்கழக சட்டத்துறை பேராசிரியர் அ. சர்வேஸ்வரன் தெரிவித்துள்ளார். லங்காஸ்ரீயின் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். கோட்டாபய ராஜபக்சவின் காலப்பகுதியில் சிறுபான்மை மக்களான தமிழ் முஸ்லிம் மக்களை பாதிக்கும் வகையிலான செயற்திட்டங்கள் மற்றும் ரணில் விக்ரமசிங்கவை நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதிக்கும் சில முன்னெடுப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இதன்போது ரணில் விக்ரமசிங்க சில புதிய மாற்றங்களை முன்னெடுத்தார். அவ்வாறு முன்னெடுக்கப்பட்ட மாற்றங்கள் சிறுபான்மை மக்களுக்கு நன்மையாகவே அமைந்தது என கொழும்பு பல்கலைக்கழக சட்டத்துறை பேராசிரியர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை வக்ரோத் நிலையிலிருந்து மீண்டுவிட்டது என்ற அறிவிப்பை அதிபர் ரணில் விக்ரமசிங்க விடுப்பார் என்று ஆளுங்கட்சி தகவல் வெளியிட்டுள்ள நிலையில் இது தேர்தல் நாடகம் என்று எதிரணிகள் சாடியுள்ளன. களனி ஆற்றில் நாகம் வருகின்றது என கூறி கோட்டாபய ராஜபக்ச வாக்குக்கோட்டை நடத்திய நாடகத்தில் இரண்டாம் பாகமே அதிபரின் அறிவிப்பை அமையும் என எதிரணிகள் சுட்டிக்காட்டியுள்ளன. இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar அதிபர் ரணில் விக்ரமசிங்க மகாநாயக்க தேரர்களை சந்தித்து ஆசி பெற்ற பின்னர் நாட்டு மக்களுக்கு உரையாற்ற உள்ளார். நாடு வக்ரோத் நிலையிலிருந்து மீண்டுவிட்டது எனவும் கூறியுள்ளார். ஆனால் நாடு மீண்டுவிட்டது என்ற அறிவிப்பை அவர் இதற்கு முன்னரும் விடுத்திருக்கின்றார். எனவே தேர்தல் நாடகமாகவே இது அரங்கேற்றப்பட உள்ளது. களனி ஆற்றில் நாகம் வந்தது என நாடகமாடி கோட்டாபய ராஜபக்ச வாக்கை திரட்டினார். தற்போது வக்ரோத் நிலையிலிருந்து நாடு மீண்டுவிட்டது என கூறி பட்டாசு கொளுத்தி பாச்சோறு சமைத்து விழா எடுத்து வாக்கு திரட்ட அதிபர் தயாராகின்றார். நாடு வக்ரோத் நிலையிலிருந்து மீண்டுவிட்டது என கடன் வழங்கும் நிறுவனங்கள் பட்டியலிடவில்லை. எனவே இது கண்துடைப்பு நாடகம் என மக்கள் நம்பக்கூடாது. அதேவேளை சம்பந்தப்பட்ட நிறுவனங்களோ இது தொடர்பான அறிவிப்பை விடுக்க வேண்டும் என்று மாறாக அதிபர் விடுப்பதில் பயனில்லை என்றும் தேசிய மக்கள் சக்தி சுட்டிக்காட்டியுள்ளது. ஜூலை 1ஆம் தேதிக்கு பின்னர் காலாவதியாகும் கடவுச்சீட்டுகளின் செல்லுபடியாகும் காலம் ஒரு வருடத்தினால் நீடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகம் கர்சி இலுக்பட்டிய தெரிவித்துள்ளார். அதோடு இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கும் நோக்கில் இந்த தீர்மானம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கப்படும் காலம் 10 வருடங்களை கடந்த பின்னரும் அதற்கு ஒரு வருடம் செல்லுபடியாகும் காலம் வழங்கப்படுமாயின் இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கப்படும் வரை மாத்திரமே அந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். இதன் அடிப்படையில் நவம்பர் 1ஆம் தேதி முதல் இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் கர்சி இலுக்பட்டிய தெரிவித்துள்ளார். மேலும் சாதாரண கடவுச்சீட்டு வைத்திருப்போர் விரைவாக இலத்திரனியல் கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் நகரில் உள்ள பிரதான பாடசாலை ஒன்றின் ஆசிரியை ஒருவரும் அவரது கணவரும் 1 கோடி ரூபாய் பெறுமதியான ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக அனுராதபுரம் தலைமையக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். வாரியபல பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய ஆசிரியர் ஒருவரும் கேகாலை பகுதியைச் சேர்ந்த 28 வயதான அவரது கணவருமே நேற்று இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். பசன்போயா காலத்தில் அனுராதபுரத்திற்கு வரும் போதைப்பொருள் பாவனையாளர்களுக்கு போதைப்பொருள் விநியோகித்துள்ளதாக காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணையிலிருந்து தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் தரகர் ஊடாக கிடைத்த தகவலின் பிரகாரம் தம்பதியினர் கைது செய்யப்பட்ட போது குறித்த பெண்ணிடமிருந்து 40 கிராம் ஹெரோயின், அவரது கணவரிடமிருந்து 80 கிராம் ஹெரோயினும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த தம்பதியினர் போதைப்பொருள் வியாபாரத்தை ஆரம்பித்து முதலாம் ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் விசேட சலுகையாக போதைப்பொருள் பொதியொன்றில் 500 முதல் 1000 ரூபாய் வரை தள்ளுபடி வழங்கி விற்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்று எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.